Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் இலை கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் மாற்றிட்டு இதை மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா வடியட்டும். ஒரு 10 நிமிஷம் தண்ணியெல்லாம் நல்லா வடியட்டு. ஒரு பாத்திரத்தில் 1/4 கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபடட்டும். நல்லா வறுபட்டு மணம் வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா கிறிஸ்பி ஆகட்டும். இப்போ நல்லா வறுபட்டாச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிடுச்சு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். 2 பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா அரைபடும். இப்போது நல்லா அரைச்சாச்சு. இதை நல்லா அரிப்பு வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை திருப்பவும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு இதை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இதை அரைச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்சாச்சு. மாவு ரெடியாகியாச்சு. இதோட 4-5 ஏலக்காயை நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு சுக்குத்தூள் சேர்த்துக்கோங்க. இது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வறுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. ஒரு 3/4 கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் துருவின வெல்லம் கூட எடுத்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். சர்க்கரையே நல்லா இலகி வரும். நல்லா அழுத்தமாக கலந்து விடுங்க. அப்போ தான் சர்க்கரை நல்லா இலகி வரும். இப்போது சர்க்கரை நல்லா இலகி வந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பூசணி இலை எடுத்திருக்கேன். நீங்கள் பலா இலை, பெரளி இலை, இல்லை பனை இலை கூட எடுத்துக்கலாம். மாவு கொஞ்சமாக எடுத்து இலையில வச்சு நல்லா மடித்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வைங்க, ரொம்ப நிறைய வைக்கக்கூடாது மாவு. இதை மாதிரி நல்லா மடித்து விட்டுடலாம். கொஞ்சம் அழுத்தி விடுங்க. இதே மாதிரி எல்லா இலையிலையும் மாவு வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடானதும் எல்லாத்தையும் வச்சுக்கலாம்.
இது நல்லா வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆகிடுச்சு. kolukkattai நல்லா வெந்திருக்கு. இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.